IAS, IPS போன்ற குடிமை பணிகளுக்கான UPSC இறுதித் தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளது. இதில் நான் முதல்வன் திட்டத்தில் படித்து தமிழ்நாடு தரவரிசையில் முதல் இடத்தை பிடித்த சிவச்சந்திரன் உள்ளிட்ட 50 பேர் தேர்வாகியிருப்பது குறித்து முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். IAS, IPS உள்ளிட்ட குடிமை பணிகளுக்கு சென்ற ஆண்டு நடைபெற்ற இறுதித் தேர்வின் முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டுள்ளன. மொத்தம் 1009 பேர் தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக UPSC தெரிவித்துள்ளது. அலகாபாத் பல்கலைக்கழகத்தின் சக்தி துபே முதலிடத்தையும், பரோடா பல்கலைக்கழகத்தின் ஹர்ஷிதா கோயல் இரண்டாம் இடத்தையும் பிடித்துள்ளனர். வேலூர் VITயில் படித்த டோங்ரே ஆர்ஷித் பராக் மூன்றாவது இடத்தில் வருகிறார். தமிழகத்தில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பயிற்சி பெற்ற சிவச்சந்திரன் தமிழ்நாடு அளவில் முதலிடத்தையும் தேசிய அளவில் 23ஆம் இடத்தையும் பிடித்துள்ளார். மோனிகா 39வது இடத்தை பிடித்துள்ளார். Tamil வழியில் தேர்வு எழுதிய காமராஜ், சங்கர பாண்டியராஜ் ஆகியோரும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இத்திட்டத்தில் பயின்றவர்களில் மொத்தம் 50 பேர் UPSC இந்த தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். நான் மட்டும் முதல்வனாக இருப்பது எது மகிழ்ச்சி அல்ல, தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் முதல்வனாக வேண்டும் என்பதற்காக தனது பிறந்த நாளில் தொடங்கி வைத்த நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் UPSC தேர்வில் தமிழ்நாட்டில் முதல்வனாகியிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பல்லாயிரக்கணக்கான மாணவர்களின் திறன்களை மேம்படுத்தும் இந்த திட்டம் வரும் காலங்களில் லட்சக்கணக்கானோரின் வாழ்வில் ஒளியேற்றிடும் என்ற நம்பிக்கை தனது மகிழ்ச்சியாகியுள்ளதாக ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் UPSC தேர்வில் தேர்வாகியுள்ள தமிழ்நாட்டை சேர்ந்த 50 பேருக்கும் வாழ்த்து கூறியுள்ளார்.